வைக்கணும், நாம ரெட்டை இலைக்காக வைக்கணும்.
ஓட்டு எந்திர பட்டன தட்ட நினைச்சா ரெட்டையல பார்த்து தட்டணும். நீங்க ரெட்டையல பார்த்து தட்டணும்.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணி என்னவானாள். நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று தமிழகத்தை தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை பகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் பொன்மன செம்மல் கொடுத்து கொடுத்து சிறந்த கரத்திற்கு சொந்தக்காரரான இன்றும் மக்கள் மனதிலே இதயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் விழாவை எழுச்சியாக கொண்டாடப்பட வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அந்த ஆணையின் அடிப்படையிலே இன்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திலே அமைந்துள்ள திருவொற்றியூர் தொகுதியிலே டாக்டர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மனுடைய பிறந்தநாள் விழாவை இங்கே மிகுந்த சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் ஆற்றலோடும் ஆற்றலோடும் இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட கழக செயலாளரும் இந்த தொகுதியுடைய இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இன்று பகுதி கழக செயலாளராகவும் தொடர்ந்து கட்சி பணியிலே இந்த திருவொற்றியூர் பகுதியுடைய மக்களின் அடிப்படை தேவைகளுக்காக குரல் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் குப்பன் அவர்கள் தலைமையிலே இன்று எழுச்சியான கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திலே முன்னிலை வைக்கக்கூடிய திருவொற்றியூர் கிழக்கு பகுதியுடைய கழக செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அஜாக்ஸ் பரமசிவம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்திருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சியினுடைய ஏழாவது மன்ற ஏழாவது மன்ற மாமன்ற உறுப்பினரும் மற்றும் காஞ்சிபுரம் மண்டல தலைவரும் கழக கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மண்டல தலைவருமான, அதாவது இன்று அந்த ஏழாவது பகுதிக்காக ஏழாவது வார்டு பகுதிக்காக மாமன்றத்திலே குரல் கொடுத்து அந்த வாக்களித்த மக்களுக்கு அடிப்படை தேவைகளை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக அங்கே அனுதினமும் போராடி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய டாக்டர் கே கார்த்திக் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே இங்கே கலந்து கொண்டு சிறப்பு செய்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சாரதி பார்த்திபன் அவர்களே, ஜோசப் அவர்களே, சச்சிதானந்தம் அவர்களே, காஞ்சி சித்ரா அவர்களே, ஜெசிந்தா அவர்களே, எம் டி சேகர் அவர்களே, மணிவன் மணிவண்ணன் அவர்களே, ரேணுகா அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, முல்லை ராஜசேகர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை வருகை தந்திருக்க வி பி மூர்த்தி அவர்களே, ஜமுனா ராணி அவர்களே, சீனிவாசன் அவர்களே, அஞ்சலி தேவி அவர்களே, மனோகரன் அவர்களே, டோக்கியோ மணி அவர்களே, எம் இ மணி அவர்களே, மைத்திலி அவர்களே, இந்த சிறப்பு மிகுந்த பொதுக்கூட்டத்திலே இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கழக செய்தி தொடர்பாளரும் கழக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளருமான மரியாதைக்குரிய சகோதரி திருமதி கே சிவசங்கரி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து இங்கே ஆற்றலோடு, அதாவது இந்த திருவொற்றியூர் கூட்டம்னாவே அண்ணன் குப்பண்ணன் ரொம்ப காரசாரமா பேசுவார். அவர் சப்ஜெக்ட் வச்சிருந்தாரு, ஆனால் நிறுத்திட்டார். ஆனால் சப்ஜெக்ட் அதை பேச சொன்னோம், ரொம்பவும் காரசாரமா பேசுவார். அதனால தலைமையில் என்ன பண்ணாங்கன்னா, அவர் ரொம்ப காரசாரமா பேசுவாரு, அவர் இனிப்பா பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணன் குலோப்ஜான் அமைச்சுக்கிறாங்க. வருகை தந்திருக்கின்ற அண்ணன் டி பி குலோப்ஜான் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் திருஞான சம்பந்தம் அவர்களே, செல்வம் அவர்களே, மாரா சுகுமாரன் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, மச்சவேல் அவர்களே, எர்ணாவூர் சரவணன் அவர்களே, கோபாலகிருஷ்ணன் அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, விம்கோ லெனின் அவர்களே, இ வேலாயுதம் அவர்களே, மணிக்குமார் அவர்களே, எம் கண்ணன் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, ராகவா எம் சாக்ரடீஸ் அவர்களே, சிவகுமார் அவர்களே, ஜனார்த்தனம் அவர்களே, சாரதி வி பிரகாஷ் அவர்களே, பட்டாபிராமன் அவர்களே.
மண்ணிலே மறைந்தாலும் மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவரை வணங்கி, புரட்சி தலைவி அம்மாவை வணங்கி, இந்த வாய்ப்பினை வழங்கிய புரட்சி தமிழர் எடப்பாடியாரை வணங்கி, இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கும் டாக்டர் கே குப்பன் அவர்களையும் மற்றும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மாதாவரம் வி மூர்த்தி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் நமது சகோதரர் தலைமை கழக பேச்சாளர் டி பி குலோப்ஜாம் அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மற்றும் வருகை தந்துள்ள மகளிர் அணி மக்கள் பொதுமக்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் உண்டு.
அதான் எந்த தலைவருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய வரம் புரட்சி தலைவருக்கு உண்டு. ஏனென்றால் ஒரு தலைவன் மறைந்து முப்பத்தேழு வருடங்கள் கடந்தும் இன்னைக்கும் மூளைக்கு மூளை படம் வச்சு ஒவ்வொரு தெருமுனையிலும் ஒவ்வொரு பிறந்த நாளிலும் மாலை போட்டு வணங்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் உலகத்துல ஒரே தலைவர் புரட்சி தலைவர் மட்டுமே. யாருக்கு கிடைக்கும் இந்த வரம்? யாருக்கு கிடைக்கும் இந்த வரம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சொன்னாரு புரட்சி தலைவர் என்னன்னு, தீய சக்தி திமுக பெரிய தீர்க்கதரிசி, மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்த ஒரு ஒப்பற்ற தலைவர் யாருன்னா புரட்சி தலைவர். மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே இருந்து மக்களுக்காகவே கடைசி வரைக்கும் என்ன வாழ்ந்தவர். மனிதர்களுக்கு தான் பிறப்பும் இறப்பும், ஆனா புரட்சி தலைவருக்கு கிடையாது. எந்த தலைவன் தான் உயிரோடு இருக்கும் காலகட்டத்திலே தான் உழைத்து சம்பாதித்த அனைத்து பணங்களும் யாருக்காக கொடுத்தாரு? மக்களுக்காக கொடுத்தாரு, மாற்று திறனாளிக்காக கொடுத்தாரு. தன் மனைவிக்கு கொடுக்கல, சிறுநீரகம் கொடுத்த லீலாவதி அவர்களுக்கு கொடுக்கல, அண்ணன் மகளுக்கு. சொந்த பந்தம் இல்லையா? ஒவ்வொரு மனிதன் பிறந்த பிறகு எல்லாருக்குமே சொந்தம் உண்டு. ஒரு அண்ணன் இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்க, சித்தப்பா இருப்பாங்க, பெரியப்பாங்க. யாருக்குமே கொடுக்காம ஒரு உலகத்துல தான் உயிரோடு இருக்கும் போதே ஏழை எளிய மக்களுக்காக என்ன தன் சொத்தை எழுதி கொடுத்த ஒரு ஒப்பற்ற தலைவர். ஒருத்தரை காட்டுங்க, அது மாதிரி ஒருத்தரை காட்ட முடியாது. அதுதான் சொன்ன, மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்த ஒரு தெய்வ பிறவி. இருக்கும் வரை என்ன வெற்றி வீரன், என்ன தோல்வியே சந்தித்தது கிடையாது. ராஜாதி ராஜன் சொன்னா என்ன, புரட்சி தலைவர் தான். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்.
பாவம் இங்கே ஒரு ஐந்து நிமிடம் யார் பேரும் சொல்ல வேணாம், சப்ஜெக்ட்டுக்கு போங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிங்க. காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டுமா கேட்டுக்கோ. நோ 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 நோ, கொஞ்சம் இருங்க. அதெல்லாம் இருங்க. இந்த போலீஸ் சும்மா சட்டங்கள்லாம் சொல்லாதீங்க. திமுக போய் சட்டம் சொல்லுங்கள். பத்து மணிக்கு தான் முடிக்கணும்னு எந்த சட்டமும் கிடையாது. தேர்தல் நேரத்தில் தான் பத்து மணிக்கு முடிக்கணும். அதனால் அவர் பேசுவார்.
வரலாற்று சிறப்புமிகு வணக்கத்துடைய பாரத ரத்னா டாக்டர் புரட்சித் தலைவர் பன்மனை செம்மலுடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழாவுடைய நிகழ்ச்சியின் தலைவர், ஆற்றல் மிகுந்த சட்டப்பேரவை பத்தாண்டு கால சிறப்பாக பணியாற்றியவர். ஏன்னா நான்லாம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இழுக்கக்கூடியவன். காலத்தின் சூழ்நிலையை கருதி ஒரு ஐந்தே நிமிஷத்தில் ஒரு பத்து வரி சொல்லி நான் முடிச்சிடுறேன். இந்த நிகழ்ச்சியிலே குறுகிய காலகட்டம் இருந்தாலும் சிறப்பான முறையிலே வாதாடி பல்வேறு கருத்துக்களை பேச அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அருமை அண்ணன் குப்பன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் மாதவரம் மூர்த்தி அவர்களே, எனக்கு முன்னதாக பல்வேறு கருத்துக்களை சுருக்கமாக விளக்கமாக பேசி அமர்ந்திருக்கின்ற கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பிரிவுடைய மாநிலத்துடைய துணை செயலாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை சகோதரர் சிவசங்கரி அவர்களே, ஏன்னா அந்த நோட்டீஸில் எல்லா பேரும் சொல்ல முடியும், எல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா புரட்சி தலைவரை பற்றி சொல்லணுன்னா பலாயிரக்கணக்கான கருத்துகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கழகம் தோன்றி ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் திங்கள் பதினேழு இந்த கழகம் உதயமாகிறது. ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில், ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி நம்ம கட்சிக்கு வயசு. ஏன்னா நிறைய சப்ஜெக்ட் சொல்லக்கூடிய பல மாவட்ட தலைநகரில் பேசக்கூடியவர்கள். ஏன்னா இவ்வளவு சிறப்பான முறையில் இங்கே பார்க்கும்போது பொதுக்குழுவில் மாட்டப்பட்ட பேனர் மாட்டுகிறார். அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வரைக்கும் நான் வியப்பாக வந்தேன். என்னடா இவ்வளோ செலவு பண்ணி அண்ணன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் பேனருக்கே செலவு பண்ணியிருக்கார். இது பொதுக்குழு தான் நான் பார்த்தேன், நான் பிரமிச்சு போனேன். ஏன்னா நான் வந்து தருமபுரி மாவட்டம் பிரித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த ஊரை சார்ந்தவன். எங்கள் ஊரில் அரசியலில் மிகப்பெரியவர்கள் ஒன்று தம்பித்துறை, அடுத்தது கே பி அன்பழகன், துணை பொதுச் செயலாளர் முனுசாமி, அந்த ஊருக்காரன் நான். ஏன்னா தலைமையில் அறிவிக்கப்பட்ட கூட்டங்கள், அண்ணன் சொன்னார் அஞ்சு நிமிஷம்னு, ஒரே நிமிஷம்னா கூட என்ட்ரி போடணும். இவ்வளோ செலவு பண்ணி கூட்டத்தை நடத்தி உலக வரலாற்றில் இருக்கக்கூடிய பொக்கிஷத்தை புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் அவர்கள் சத்தியவதி திரைப்படத்தில் ஆரம்பித்து மதன் மீட்ட சுந்தரபாண்டியன் நூற்றி முப்பத்தாறு திரைப்படங்கள். அது திரைப்படம் அல்ல, அது ஒரு பல்கலைக்கழகத்துடைய போதனைகள். ஏன்னா நிறைய சப்ஜெக்ட் இப்போ நான் ஏழு மொழியில் பேசுகிறேன். நான் Tamil, English, Hindi, Urdu, Telugu, Malayalam, Kannada, Konkani, I know seven languages. அம்மா கிட்ட பேசி நான் பெரிய கப்பு சீல்டு வாங்கினேன். டெல்லியிலேருந்து பதினஞ்சு பொண்ணு வந்தாங்க. What is our name என்ன குலோப் ஜான்னார். Is very sweet name come அப்படின்னு கேட்டான். அரே துமாரா நாம் பௌத் ஸ்வீட் ஹே இதராவ் அப்படின்னு கேட்டான். நான் கேட்டேன், how many election contest to the parliament, D M K or A D M K? Yes, D M K the get it to party of the D M K Tamil Nadu, no chance. Again thirty nine parliament thirty seven has win to the A D M K doctor Puratchi Thalaivi அம்மா அவர்கள்.
நம்மையெல்லாம் சிறப்பித்த மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வி மூர்த்தி அவர்களே மற்றும் இந்த ப- மாபெரும் பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் அண்ணன் கே குப்பன் அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்த திருமதி கே சிவசங்கரி அவர்களே, மாபெரும் அண்ணன் டி பி குலாப்ஜான் அவர்களே மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களது திருவொற்றியூர் தொகுதி கழகத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.